இந்த கோயிலுக்கு நம்ம கல்யாணம் முடிஞ்ச புதுசுல வந்தது. இப்ப கல்யாண நாளைக்கு வாரோம்.
ஆமாண்டி வசந்தி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இங்க வாரம்ல.
அம்மா பூ வாங்குறீங்களாம்மா? பூ பூ பூவே, மல்லிகை பூவுமா. கோயிலுக்குள்ள போகும்போது மல்லிகை பூ வச்சுக்கிட்டு போங்க, அவ்வளவு விசேஷமா.
ஏட்டி வசந்தி, மல்லிகைப்பூ வாங்கி தரவாட்டி?
வேணாமுங்க, அதே ரோஜா பூ வச்சிருக்கேன்ல.
அடியே, தினமும் ரோஜா பூ தானே வைக்கிற, இன்னைக்கு நான் மல்லிகைப்பூ வாங்கி தரேன்டி, வச்சுக்க, உனக்கு வச்சா சூப்பரா இருக்கும்.
உங்க இஷ்டங்க. பாப்பா தம்பி, எம்பிட்டு பூ தர?
பாட்டி, எங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், ஒரு 10 முழம் மல்லிகைப்பூ தாங்க பாட்டி.
ஏங்க 10 முழம் மல்லிகை பூ எதுக்குங்க? 10 முழம் மல்லிகை பூவுனா கூட நிறைய வச்சிருக்கிற பூவுங்க. அம்புட்டு பூவை என் தலையில வைக்க முடியுமா?
பாட்டி, இன்னைக்கு கல்யாண நாள் வேற, வச்சுக்கட்டி.
வாங்க அங்கிட்டு, எனக்கு 2 முழம் மல்லிகை பூவு போதுங்க. ஆமா, அப்படி சொல்ற, புருஷன் வாங்கி கொடுக்கறாங்கல்ல, தலை நிறைய வச்சுக்கம்மா. பாட்டி, எனக்கு முடி அவ்வளவு நீளம்லாம் இல்ல பாட்டி, எனக்கு 2 முழம் போதும், கொடுங்க. சரிம்மா, தாரேன். இந்தாம்மா.
வசந்தி, உனக்கு இன்னைக்கு நானே பூ வச்சு விடுறேன் வசந்தி.
சரிங்க. பொண்டாட்டி புருஷனா இப்படித்தே இருக்கணும். என்னம்மா நின்னியமா இருக்காத, விட்டு கொடுத்து போறதானே வாழ்க்கை.
வச்சுட்டேன் வசந்தி, சரியா இருக்கான்னு பாரு.
நல்லா தாங்க வச்சிருக்கீங்க. ஏய் பிரியா, நீ என்ன? அக்கா, அது நான் கோயிலுக்கு வந்தேன்க்கா. ஓ அப்படியாம்மா, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள், அதான் சாமி கும்பிட்டுட்டு போலாமேன்னு வந்தோமா. ஓ அப்படியாக்கா, கல்யாண நாள் நல்வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்மா. பிரியா, உனக்கும் பூ வாங்கி தரவா? இல்ல வேணாக்கா. அம்மா வயசு புள்ளையா இருக்கா, பூ தாரேன்னு சொல்றாங்கல்ல, வாங்கி வச்சுக்கம்மா. பரவாயில்ல பாட்டி, இந்த காலத்து பிள்ளைங்க ஸ்டைலா தான் இருக்க பாக்குதுங்க, எங்க பூ வைக்குதுங்க.
வசந்தி, லேட் ஆயிருச்சு வசந்தி.
சரி, கோயிலுக்குள்ள வா பிரியா, நாங்க முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். ஆ சரிக்கா.
அம்மா, சில்லறை இல்லம்மா, சாமியை கும்பிட்டுட்டு வெளியில வரும்போது காசு தரேம்மா.
சரி தம்பி, சரி. அம்மா, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாளுமா, வாழ்த்துங்க. உங்க ரெண்டு பேரோட மனசுக்கும் பணத்துக்கும் நல்லா இருப்பியம்மா, நீடோடி வாழுவீங்க.
<laughs> ரொம்ப நன்றிமா.
புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும், எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, நீடோடி வாழணும். இதே மாதிரி நாங்களும் எப்ப சந்தோஷமா இருக்க போறோம்னு தெரியலையே. அம்மாடி, பூ வாங்கிக்கம்மா. இல்ல பாட்டி, வேணாம். பூ வாங்குறீங்களாம்மா? பூ பூ பூ. ஏ கற்பாயக்கா, என்னக்கா ஊரே ஒரு விஷயம் பரவிக்கிட்டு இருக்கு, உண்மைதானா? என்னட்டி பரிமிளா, என்ன விஷயம்? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கால சுடிதார்காரிக்கு அவ மாமியாருக்கு சரியான சண்டையாம்ல, ஊரே இத பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அட ஆமாண்டி, நேத்து அவங்க வீட்டுல சரியான சண்டை பாத்துக்க, காவு காவு காவுன்னு ஒரே கூப்பாடுது. நானும் என்ன சண்டை ஏது சண்டைன்னு வெளியில வந்து பாக்குறேன்டி. ஆனா வெளியில எல்லாம் வச்சு சண்டை போடல, வீட்டுக்குள்ளவே அடி உடி போட்டுக்கிட்டு நாறாளுக. மயனும் தான் நிக்கிறான், ஆனா மயனுக்கு அடங்க மாட்டாளுகளே ரெண்டு பேரும். அக்கா, அப்படி என்னக்கா சண்டை? அது ஒண்ணும் இல்ல பரிமிளா, அந்த சுடிதார்காரிக்கு பிறந்த நாள் வருதான். அதே அவன் புருஷன் 50,000க்கு சேலை வாங்கி கொடுத்திருக்கானா, அது அந்த கிழடிக்கு பொறுக்காம காட்டு கத்த கத்துது. என்னக்கா சொல்றீங்க? 50,000க்கு சேலையா? ஆமாண்டி பரிமிளா, 50,000க்கு பட்டு புடவையும் 10 பவனுக்கு நெக்லஸும் வாங்கி கொடுத்திருக்கான். இப்படி வாங்கி கொடுத்தா பெத்த தாய்க்காரிக்கு எப்படி பொறுக்கும்? பத்தா குறைக்கு மத்தியானம் சாப்பாடும் செய்யாம அவங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அந்த கிழடி பசியில துடிதுடிச்சு போயிருப்பா போல இருக்கு. எனக்கு சோறு எங்கன்னு கேட்டதுக்கு தான் இம்புட்டு சண்டை. அட கடவுளே, அட கடவுளே, இந்த சுடிதார்காரி பேக்குங்கள நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இம்புட்டு தெய்வம் ஆளாவ. அட போ பரிமிளா, அவ சரியான கிரிமினல். புருஷ மண்டைய கழுவி கழுவி என்னமா சாதிச்சுக்கிறா. மாமியாருக்கும் மருமகளுக்கும் வாய் சண்டை நடந்தது போக கை கலப்பே ஏற்பட்டிருக்காண்டி. அந்த சுடிதார்காரி அந்த கிழவிய புடிச்சு தள்ளி விட்டா. ஐயோ, வயசான கிழவின்னு பார்க்காம தள்ளி விட்டு விட்டாளா? அந்த பெரியம்மா நல்லா இருக்காங்களா? அட என்னத்த சொல்லப்போ, அந்த கிழவி விழுந்ததுல மண்டை உடைச்சு போச்சு பரிமிளா, ரத்தம் வேற வந்து போச்சே. ஐயோ, அந்த கிழவி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாங்களா? எங்க கிழவி மண்டை உடைஞ்சு போய் ரத்தம் ஓடி போய் கிடக்கா. மயன் போய் தொட்டு தூக்க போனதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் தூக்காதீங்கன்னு பொண்டாட்டிக்காரி கண்டிஷன் போடுறாளா? ஐயோ பாவம், நைட்டு பூரா அப்படியே கடையா கடந்து மயக்க நிலையே ஏற்பட்டுருச்சான். அப்புறம் அது வச்ச காசுல தாண்டி உன் மக வீட்டுக்கு போய் சேர்ந்துச்சான். இப்ப இங்க இல்லட்டி, மக வீட்டுக்கு போயிருச்சான். ஐயோ கடவுளே கடவுளே, இப்படி வயசான கிழடின்னு கூட பார்க்காம அப்படி புடிச்சு தள்ளி விட்டுருக்காளே. நாளை பின்ன இவ்வளவு மாமியாரா தானே ஆகுவா, இப்படி எல்லாம் பாவம் கேட்கலாமா? ஆத்தாக்காரி வளர்ப்பு சரியில்லை. ஆத்தாக்காரி முனியம்மா இருக்கல்ல, அவதான் ஏத்தி விட்டுருப்பா போல இருக்கு. அவளுக்கெல்லாம் பணி விட செய்யாத, வீட்டு வேலை செய்யாத, தென் அவட்ட இரு, வீட்டுக்கு இங்க ஓடியாந்துரு ஓடியாந்துருன்னு தூபம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா. அதுபடி நடந்து இப்ப குடும்பம் ரெண்டா போய் கிடக்கு. அந்த முனியம்மா கிழவி சரியான ஆளு தானே. மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அங்கேயே வாழ விட்டா ஓடியா ஓடியா ஓடியான்னு இங்கே தானே பாதி நாள் இருக்கா அந்த ராதிகா. இந்த சுடிதார்காரியோட வாழ்க்கை நாசமா போனதுக்கு அவ ஆத்தாக்காரி தானே மெயின். இங்க இதெல்லாம் நம்ம சொல்ல போனா நம்மளத்தையும் எதிர்த்துக்கிட்டு கிளிப்பா அந்த முனியம்மா. பாவம் அந்த செல்ல தாய் பெரியம்மா, வாயே திறக்காத புள்ள பூச்சி, அதுக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஆமாண்டி பரிமிளா, பாவம் அது செவனேன்னு வெளியில உட்காந்துக்கிட்டு வேடிக்கையே பார்த்துக்கிட்டு கிடக்கும். அதுக்கு இப்படிப்பட்ட நிலை ஆயி போச்சேடி. பெத்த மயன் கூட தாய்க்காரி வேணாம் பொண்டாட்டி தான் வேணும்னு திமிரு பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். பையனுக்காக அது என்னென்ன செஞ்சுச்சு, அதை போட்டிருந்த பாதி நகையை வித்து கொடுத்துச்சு காசா. ஆனா அவனுக்கு நல்ல மனசு இருக்கா? ஏக்கா, கல்யாணம் முடிஞ்சாலே எங்க தாய் பாசம் இருக்க போகுது? பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு தானே ஆடுறாங்க பல பேரு.
அந்த சுடிதார்காரி இங்கதான் இருக்காளா மாமியார் வீட்ல? அவ எங்க இங்க இருப்பா? மாமியார் மண்டைய உடைச்சு விட்டுட்டு ஆத்தாக்காரி வீட்டுக்கு ஓடிட்டா. அப்ப செல்லத்தையக்கா உங்க மக வீட்டுக்கு போயிருச்சோ? ஆமாண்டி, நைட்டோட நைட்டா பஸ் ஏறி போயிருச்சு. பாவம். ஐயோ பாவம் அந்த அம்மா. சுடிதார்காரி எதுடா சாக்கு கடைக்கு நம்ம ஆத்தா வீட்டுக்கு ஓடலாம்னு இருந்திருப்பா. அதான் மாமியார் மண்டையை உடைச்சிட்டு ஓடிட்டா. சீ, இப்படி பொம்பளைங்க இருப்பாளுகளா? இவளுகளாலதான் நாடே கெட்டு ஒளியுது. சரி பரிமளா, எனக்கு வேலை கிடக்கு, அப்புறமாட்டி வந்து பேசுறேன். சரி கருப்பாயக்கா, செல்லத்தாய் அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா எனக்கு சொல்லுங்கக்கா, அவங்கள வந்து பாக்குறேன். சரி டி, சொல்றேன். என்ன உலகம் இது? காலம் கலிகாலமால மாறி போய்கிட்டு இருக்கு. இந்த காலத்துல எல்லாம் மாமியார் மார்களே மருமக்களை போட்டு அந்த பாடுபடுத்தினாலுக. என் மாமியார்ல என்ன என்ன பாடுபடுத்துச்சு? ஆனா இந்த காலத்துல மருமக்க மார்க தலையை தூக்கிட்டாளுக, மாமியார் மண்டையை உடைக்கிற அளவுக்கு வந்துட்டாளுக. காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு. நானும் ஒரு பையனை வச்சிருக்கேன், எனக்கு எந்த மாதிரி மருமக வரப்போகுதோ? இங்க சிவா சாரையே காணா. இந்த கோயிலுக்கு தானே வர சொன்னாங்க. ஒருவேளை சிவா சார் வரலையோ? எங்க இருக்காங்கன்னு தெரியலையே.
பிரியா, பிரியா,
சிவா சார் குரல் மாதிரி கேக்குது, ஆனா எங்க இருக்காங்கன்னு தெரியலையே.
பிரியா, நான் இங்கதான் இருக்கேன். பிரியா,
சார், சார் எங்க இருக்கீங்க சார்? சார் எங்க இருக்காங்க?
பிரியா,
<laughs> என்ன சார் விளையாண்டுகிட்டே இருக்கீங்க?
உனக்காக நான் எம்புட்டு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ ஆடி அசைஞ்சு இப்பதான் வரியா?
சார், சார் எங்க அக்காவும் கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க சார். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்களை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ளேயும் ஒரு வழியாயிருச்சு சார்.
<laughs> சரி பிரியா, வா, அந்த சைடு உட்காந்து பேசுவோம்.
சார் கோயிலுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்திருக்காங்க சார், யாராவது பாத்துட்டு போறாங்க.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க பிரியா, அந்த சைடு யாரும் வர மாட்டாங்க, வா.
Okay sir. Sir என்ன விஷயம் சார்? சொல்லுங்க சார்.
சொல்றேன் பிரியா, உட்காரு.
பரவாயில்ல சார், நீங்க சொல்லுங்க சார் என்ன விஷயம்னு.
என்ன பிரியா, கால்ல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி இப்படி பறக்கிற? சொல்லத்தானே வந்திருக்கேன், உட்காரு பிரியா.
Okay sir. சொல்லுங்க சார்.
அது ஒண்ணே இல்ல பிரியா, உன்னை பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆயிருச்சுல, அதான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லி உன்னை வர வைக்கலான்னு உன்னை கூப்பிட்டேன்.
சார் நான் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லில வந்தேன் சார்.
பிரியா பயந்துட்டியா? முக்கியமான விஷயம்தான்
என்ன சார்?
பிரியா. எங்க அப்பாட்ட நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். எங்க அப்பா புடிவாதமா இருக்காரு பிரியா. எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டாரு. சீக்கிரமே எனக்கு பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவாரு போல இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
நானும் அவர் மனசு மாறி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா அது நடக்கவே நடக்காது போல இருக்கு பிரியா.
ஐயோ கடவுளே, எங்க வீட்லயும் எனக்கு எங்க அக்கா மாப்பிளை பக்கம் தீவிரமா இறங்கிட்டாங்க சார். நான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்றேன், எங்க அக்கா கேட்கவே மாட்டாங்க.
அதனாலதான் நான் ஒரு முடிவை எடுத்திருக்கேன் பிரியா. அதுக்கு நீ சம்மதம் சொல்லணும்.
என்ன சார், என்ன முடிவு?
அது நம்ம வீட்டு ஆட்களுக்கு தெரியாம நம்ம கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன்.
சார்!
வேற வழியே இல்ல பிரியா. எங்க அப்பாவை நான் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். எங்க அப்பா மனமே இறங்க மாட்டாரு பிரியா.
சார், எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா என் அக்கா தான் என்னைய வளர்த்தா. அவ முன்னிலையில தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசையா இருக்கேன் சார். ஆனா நீங்க யாருக்கும் தெரியாம கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
பிரியா, ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட பிரியா, அழுகாத. நானும் ஆரம்பத்துல இருந்து பெத்தவங்களோட சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன். ஆனா எங்க அப்பா எனக்கு வேற பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க பிரியா.
அப்ப நம்ம இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ணிக்கிறவே முடியாதா சார்?
ஏய் பிரியா, ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட அழுகாத. இங்க பாரு பிரியா, எங்க அப்பா இந்த ஜென்மத்துல கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாரு. அவருக்கு ஸ்டேட்டஸ் தான் முக்கியம் சொல்லிக்கிட்டு திரியிறாரு பிரியா. உங்க அக்காவும் எங்க அப்பா மேல சரியான கோபத்துல இருக்காங்க. அவங்களும் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க பிரியா. தயவு செய்து நம்ம கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆக வேண்டியதை பாத்துக்கலாம் பிரியா.
சார் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே சார், ப்ளீஸ் சார், ப்ளீஸ்.
நம்மளும் எத்தனை மாசமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீனு பார்க்கத்தானே செய்யற. எங்க அப்பா ஒரு காரியத்தை எடுத்தா அதை முடிக்காம விட மாட்டாரு பிரியா.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே, என்ன செய்யறதுன்னு எனக்கு சரியா முடிவெடுக்கவே தெரியலையே சார்.
பிரியா அழுகாத பிரியா, நீ என்னைய நம்புறீல, நான் எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் செய்வேன்னு உனக்கு தெரியும்ல. அப்பன்னா நான் சொல்றதை கேளு பிரியா, நம்ம சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் நடந்த பின்னாடி ஆக வேண்டியதை பாப்போம் பிரியா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
பயப்படாத பிரியா, நான் இருக்கேன், கவலைப்படாத.
சாமி கிட்ட சொல்லிப்புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன். ஒத்தையா நீ நானும் பேசிக்கவே முடியலன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமா நீ நானும் பார்த்துக்கவே முடியலன்னு கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம். ஒரு கோடி புள்ளி வச்சு நான் போட்ட காதல் கோலம் ஒரு பாதி முடியும் முன்னே அழிஞ்சிருச்சு காலம் காலம். இன்னொரு ஜென்மம் நான் மறுபடி பிறந்து வந்து உனக்காக காத்திருப்பேன். அப்பவும் சேராமல் இருவரும் பிரியணும்னா பொறக்காம போயிடுவேன். சாமி கிட்ட சொல்லிப்புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன்.